ஹாய், இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா காளஹஸ்தி கோயிலில் இருக்கோம். திருப்பதிக்கு போயிட்டு வந்தாச்சு. இப்போ காளஹஸ்தி கோயிலில் இருக்கோம். இங்கே இதை பாருங்கள், இப்போ தான் என்ட்ரி ஆயிருக்கோம். இப்போ டைம் 4 ஆகுது. இனிமேல் தான் சாமி பார்க்க உள்ளே போகணும்.
20 రూపాయలు ఇచ్చేసాను నేను ఆ రోజు, ఒక రోజు అని చెప్పిన, నేనేం చెప్పను, మామిడికాయలుగా చెప్పను, అవి రేట్లు ఎక్కువ అనేసి.
பேக் இந்த மலையெல்லாம் பார்க்கலாம்.
கோவிலோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. சுற்றி வியூ பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கே போனாலும் எங்களோட குட்டி சொந்தங்கள் எங்களை தொடர்ந்து வருன்ற மாதிரி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பெட்டு. அதை பற்றி சொல்ல வார்த்தையே கிடையாது. ரெண்டு குட்டி ஜீவனும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்கவே. ஆனால் பட் ஸோ க்யூட்டுங்க. நம்மளால் முடிஞ்சது நம்மக்கிட்ட இருக்கிறது ஏதோ ஒன்று கொடுக்கலாம். பட் அதுங்க எதிர்பார்க்கறது ஏதோ ஒன்று இருக்கிறத கொடுத்தா அதுங்க சாப்பிட்ரும். பட் அதுங்க அளவில்லா அன்பை நம்மக்கிட்ட திருப்பி கொடுக்குங்க. ஸோ க்யூட்டுங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வர்றது. திருப்பதிக்கு வந்துட்டு எப்பயுமே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நாங்கள் இவ்வளோ தூரம்லாம் வந்ததே கிடையாது. இதுதான் மொதல் தடவை நாங்கள் காளஹஸ்தி வர்றது. இங்கே பாருங்கள், சதீஷ் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்க கூட உட்காந்துருக்க லலிதா சிஸ்டரோட சன்னு உட்காந்துருக்காங்க. அப்படியே வாங்க, நம்மளை சுற்றி என்னென்ன இருக்குன்னு அப்படியே பார்க்கலாம். இந்த பக்கம் பின்னாடி ஒரு பெரிய ஆறுன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சு இப்போ தண்ணி இல்லை. பட் பாருங்கள், ஊரில் அங்கங்கே வெள்ளம் வந்துட்டு இருந்தாலும் இந்த இடத்துல அவ்வளோவா தண்ணி இல்லை. பட் இவ்வளோ பெரிய வியூ பாருங்கள், நம்மளை சுற்றி பயங்கரமாக இருக்கும் பார்க்கவே. கோயில் தெரியுதுல்ல, வெயிலாக இருக்குது. ஸோ அதனால் கவர் பண்ண முடியல. இப்போ போயிட்டு இதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பணும். எப்போ போகிறோன்னு தெரியல, பார்க்கலாம். பின்னாடி இருங்க, அந்த பக்கம் பேக்கில் மலை எப்படி இருக்குது பாருங்க பார்க்க. ஆனால் இங்கே சன் வியூவாக இருக்குது. ஸோ அதை கரெக்டாக நான் கவர் பண்ண முடியல. இங்கே பாருங்க, வாவில் அழகாக இருக்குது பார்க்கவே. ஃபுல் கவர் பண்ணிட்டேன்னா ஓகே.